திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு குற்றவியல் சட்டங்கள் திருத்தி புதிய சட்டங்களை ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டுவர உள்ள நிலையில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்துவதை கண்டித்து வழக்கறிஞர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக திருத்தணியில் 3 வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்துவதை கண்டித்தும் அச்சட்டங்கள் திரும்பப் பெற வலியுறுத்தி நீதிமன்ற நுழைவாயில் பகுதியில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சட்டங்களில் மாற்றங்களை மாற்றங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வழக்கறிஞர் சட்டத்தினை, வழக்கறிஞர் சட்டத்தினை உடனடியாக, உடனடியாக நிறைவேற்று, நிறைவேற்று.